உலகத்தில் இப்போ நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க. பிச்சைக்காரங்கன்னா யாரு? ரோட்டில் இருக்கவங்கள சொல்லலை. பாசத்தை நோக்கி அடுத்தவன் நமக்கு எதாவது செய்ய மாட்டான் அப்படின்னு ஓடுறவங்க. யாராவது நமக்கு எதாவது செய்ய மாட்டாங்களா, அதாவது அரசியல்வாதிகளை நோக்கி ஓடுறவங்களா இருக்கட்டும், யாராவது இல்லை நம்ம சுற்றி இருக்கோம், நம்ம ஃபேமிலி, நம்ம ஹஸ்பண்ட் நம்ம கிட்ட பாசமாக இருக்க மாட்டாரா, ஒய்ஃப் நம்ம கிட்ட பாசமாக இருக்க இருக்க மாட்டாரா, நம்ம குழந்தைங்க யாரும் நம்ம கிட்ட பாசமாக இருக்க மாட்டாங்களா, அம்மா அப்பா பாசமாக இருக்க இருக்க மாட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறவங்க, இது நான் தப்பான ஒரு நோக்கத்தை சொல்லலை. ஏன் நம்ம பிச்சை எடுக்கிற ஒரு மனுஷனா இருக்கணும்? The world is full of beggars அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் ஏன் நம்ம அந்த மனுஷனா இருக்கக்கூடாது? ஏன் அடுத்தவங்க நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்க்குறோம்? ஏன் உங்க லைஃப் பார்ட்னர், உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட நீங்க ஏன் எக்ஸ்ட்ரா லவ்விங்கா இருக்கக்கூடாது? நீங்க ஏன் உங்க அம்மா அப்பா கிட்ட எக்ஸ்ட்ரா மரியாதையா இருக்கக்கூடாது? ஏன் உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க எக்ஸ்ட்ரா பாசமா இருக்கக்கூடாது? இல்லை நீங்க ஏதாவது ஒன்று எதிர்பார்க்குறீங்க இல்லையா, ஏதாவது வேணும் அப்படின்னு, அந்த இடத்துல நீங்க ஏன் கொடுக்குற ஒரு மனிதரா இருக்கக்கூடாது? நீங்க கொடுக்குற மனிதரா இருந்தாதான் வாழ்க்கையில சந்தோஷம் வரும். சந்தோஷம்ன்றது கொடுக்கறது தான், எப்பவுமே வாங்குறது கிடையாது. ஓகே, நீங்க ஒரு சந்தோஷமான மனிதரா இருந்தீங்கன்னா, அதாவது you should bubble with energy and positivity and happiness, அப்படி ஒரு மனிதரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் உங்ககிட்ட வரணும்னு ஆசைப்படுவாங்க. பிளஸ் உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நம்ம வந்து அந்த கான்ட்ரிபியூஷன் அதாவது கொடுக்குறோம் இல்லையா, கான்ட்ரிபியூஷன் is growth. எப்பவுமே எடுக்கிறது is not growth. So நம்ம வந்து ஒரு பிச்சைக்காரனா இருக்க வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏங்குற நம்ம ஒரு கொடுக்குற மனிதரா இருக்கலாம். ஓகே நண்பர்களே, அப்பதான் உங்க வாழ்க்கை ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காகவும் சந்தோஷமாகவும்.